ஹலோ வியூவர்ஸ், டுடே நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். Google முத முறையாக தன்னோட லோகோவை புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கு. Google கிட்டத்தட்ட ஒரு தசாப்தத்தில் முத முறையாக அதோட சின்னமான ஜி லோகோவோட புது பதிப்பை ரிலீஸ் பண்ணியிருக்கு. Red, yellow, green and blue அப்படின்ற சாலிட் பிரைமரி கலர்ஸை வச்சிருந்த லோகோ இப்போ அதே கலர்ஸில் ரொம்ப நேச்சுரலாக பிளண்ட் பண்ண மாதிரி புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. May 11th அப்போ அப்டேட் ஆன Google logo iOS users மட்டும் தான் நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஆண்ட்ராய்டு யூசர்ஸோட ரன்னிங் ஃபிக்ஷல் டிவைஸில் Google ஆப்போட 16.8 பீட்டாவை யூஸ் பண்ணுறவங்கெல்லாம் நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் மற்ற ஆண்ட்ராய்டு யூசர்ஸ்க்கு ஓல்டு வெர்ஷன் தான் காமிக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய் ஆல். மறுபடியும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன்.